நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Job with உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னா T N H R C வந்து சொல்லுவாங்க. சோ ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி முதல் வீடியோ நம்ம அதுதான் போட்டிருந்தோம். இந்து சமய அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து நமது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில் அடிப்படையில வந்து ஒரு ஒரு நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணவங்கன்னு வந்து சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏழு மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். சோ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க, என்னென்ன போஸ்டிங் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க T N P S C prepare பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்காக பாட வருக Tamil, maths, science, social science, current affairs எல்லாமே வந்து தனித்தனி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி T N E B தேவையான A E, J A, T A, assistant posting தனித்தனியாக ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல போனா ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு குரூப் சி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்டும் தனித்தனியாக ப்ரொவைட் பண்றோம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் இப்ப நீங்க திரையில நான் ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் நோட்டிபிகேஷன். அதாவது சரியாக ஆறு நாட்களுக்கு முன்னாடி தான் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நமது தமிழ்நாட்டில இருந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தா இந்த வேலைவாய்ப்பை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகல் ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள ஒரு அப்ளிகேஷன் வந்து சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினைந்து வகையான போஸ்டிங் இருக்குது. சோ ஒரு ஒரு போஸ்டிங்கை தனித்தனியா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற போஸ்டிங் தட்டச்சர், ஒரு காலி பணியிடங்கள்.
Matrix up to twenty two வரைக்கும் இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு இருக்கும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதே மாதிரி காவலர் போஸ்டிங் எழுபது காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் அறுபது, பெண்களுக்கு பத்து. மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஸ்டார்ட் பண்ணி ஐம்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலும் கூர்க்காக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்தீங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலும் போதும். ஏவலாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். உபகோவில் பெருக்குபவருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சம்பளம் கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். கால்நடை பராமரிப்பாளர் ஒரு காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். உபகோயில் காவலர் இரண்டு காலி பணியிடங்கள் மாத சம்பளம் பதினோராயிரத்தி அறுநூறு இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அடுத்த செகண்ட் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர் துறை கேட்டகரி பணிகளுக்கு பாத்தீங்கன்னா திருமஞ்சனம், அதாவது கோயிலுக்குள்ள வேலை, அதுதான் வந்து கொடுத்திருக்காங்க. உள்துறை காலி பணியிடம் திருமஞ்சனம் மூன்று காலி பணியிடங்கள் பதினோராயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். முறை ஸ்தானிகம் பத்து காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம் கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். பத்தாவது பணி ஓடலுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். தானம் போஸ்டிங் வந்து மூன்று காலி பணியிடங்கள் பதினெட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அதுக்கடுத்து வந்து தொழில்நுட்ப காலி பணியிடங்கள். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோ முடிச்சவங்க, இல்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, பிளம்பர் வேலை பா தெரிஞ்சவங்க, சோ ட்ரேடிங் ஒர்க் கோர்ஸ் முடிச்சவங்க, தொழிற்பயிற்சி நிறுவனம் முடிச்சவங்க, சோ இந்த மாதிரி ரிலேட்டட் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ள வருவீங்க. அதுல தொழில்நுட்ப உதவியில மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு ஒரு காலி பணியிடங்கள் மாத சம்பளம் இருபதாயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காங்க. மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டப்படிப்பு எடுத்து நீங்க படிச்சுக்கணும். அதாவது எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து டிப்ளமா அல்லது இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பிளம்பர் போஸ்டிங் வந்து நான்கு காலி பணியிடங்கள் பதினெட்டாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அரசால் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஐடிஐல வந்து பாத்தீங்கன்னா குழாய் தொழில் இல்லைன்னா குழாய் பணியாளர் பிளம்பர் ட்ரேடு நீங்க பாடப்பிரிவு எடுத்து தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. மினிமம் ஐந்தாண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு வந்து கேட்டிருக்காங்க. உதவி மின் பொறியாளர், அதாவது எலக்ட்ரிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் பதினாறாயிரத்தி அறுநூறுல இருந்து சம்பளம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. மேல சொன்ன அதே எலிஜிபிள் கேட்டகரி இதுலயும் வந்து கொடுத்திருக்காங்க. பட் லைசன்ஸ் வந்து ஹச் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சகர் மற்றும் ஓதுவர் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் பணிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் மாத சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு வந்து சம்பளம் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு கொடுத்திருக்காங்க. தமிழில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும். பிஇ பிடெக் வந்து முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். தேவார ஆசிரியருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் மாத சம்பளம் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டு நானூறு சம்பளம் வந்திருக்கு. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். சங்கீத இசை ஆசிரியருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு கொடுத்திருக்காங்க. குரல் இசையில வந்து பாத்தீங்கன்னா மூன்று வருட பட்டய படிப்பை எடுத்து நீங்க முடிச்சுக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாவது பணி ஆகம ஆசிரியருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நூத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பதினெட்டு வயசுல இருந்து அப் டு நாற்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும், இந்து மதத்தை சார்ந்து இருக்கணும், இந்துடைய நம்பிக்கை உடையவரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் தண்டனை எதுவுமே இருக்கக்கூடாது, கடன் உங்க பேர்ல எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி தொற்று நோய் இல்லாம நீங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கொரோனா இன்ஜெக்ஷன் வந்து நீங்க எடுத்திருந்திருக்கணும், பூஸ்டோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்றிதழ் கிரீன் சிக்னேச்சர் இருக்கிறவங்கள்ட்ட வாங்கியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்குமே தனித்தனியே நீங்க விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு போஸ்டிங் இருக்குது. பதினெட்டு போஸ்டிங் நீங்க வந்து எலிஜிபிள் கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா பதினெட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி அப்ளிகேஷன் நீங்க வந்து போடலாம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதோடைய இது. அதே மாதிரி உங்களுடைய கல்வி சான்றிதழ், வயது சான்றிதழ், அதாவது பர்த் சர்டிபிகேட், உடல் தகுதி சான்றிதழ், மருத்துவ சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், அப்ளிகேஷன் ஃபார்ம், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை. இந்த அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். புகைப்படம் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ நீங்க சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அப்ளிகேஷனுக்கும் ஒரு ஒரு போஸ்டிங் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். காமனா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேம், தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், உங்களோட பிறந்த தேதி, பள்ளி சான்றிதழில் இணைக்கப்பட்ட அந்த டாக்குமெண்ட், உங்களுடைய ஆனா பெண்ணா திருநங்கை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட கரண்ட் அட்ரஸ் அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஆதார் கார்டு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர், உங்களுடைய ஜாதி சான்றிதழ், இங்க நீங்க என்ன ஜாதியோ அதை மென்ஷன் பண்ண உங்க பேர் மென்ஷன் பண்ணிட்டு ஜாதி சான்றிதழும் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ண அனுப்பணும். அதே மாதிரி உங்களுடைய ஏஜ் என்ன, சோ அதை வந்து இங்க டிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணும். கல்வி தகுதி சான்றிதழ் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணும். இதர தகுதிகள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அரசு பதிவு பெற்றவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ் இருக்கணும். சோ அது யார்கிட்ட வாங்குனீங்க, அவங்களுடைய பேர் என்ன, சோ அதை வந்து எந்த டேட்ல வாங்குனீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அவ அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். குற்றவியல் நடவடிக்கை ஏதாவது இருக்குதா, நிலுவையில் உள்ளதா, தண்டனை ஏதாவது வாங்கியிருக்கீங்களா இல்லையா, சோ ஆமான்னு சொன்னீங்கன்னா நீங்க இதுல வந்து கேட்டகரியில ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. இல்லைன்னா மட்டும்தான் வந்து எலிஜிபிள் கேட்டகரி. எக்ஸ்பென்ஸ் வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்து சமய அறநிலையத்துறையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்ல உங்க பிளட் ரிலேஷன் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களோட டீடைல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். சோ உங்களோட நேம், இது தெரிவிக்கப்பட்ட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாவலர் பெயர், உங்க அப்பா பேர், கணவர், தந்தை பேர், இது யாரும் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, தேதி, சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணி மேல சொன்ன டேட்டுக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். சோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சிருக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. Thank you friends, thank you so much, all the best for your career. அது மட்டும் இல்ல உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க தேடிட்டு இருக்கீங்களா வேலை, நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம்.